எல்லோருக்கும் ஹாய். ஸ்ருதிஹாசனை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கமல்ஹாசன் மற்றும் சரிகா தம்பதிக்கு பிறந்தவங்க தான் ஸ்ருதிஹாசன். ஸ்ருதிஹாசன் நமக்கு ஒரு நடிகையாக தெரியும், சிங்கராக தெரியும், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமான்னு எடுத்துக்கிட்டால் ஏழாம் அறிவு, பூஜை, புலி, வேதாளம், சிங்கம் 3ன்னு ஹிட் மூவிஸில் நடிச்சிருக்காங்க ஸ்ருதிஹாசன். நிறைய ஹிட் பாடல்களும் பாடியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஸ்ருதிஹாசன் தமிழ் சினிமாவில் ஒரு படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் நம்ப முடியல, நம்பி தான் ஆகணும். ஆமாம், ஸ்ருதிஹாசன் அவங்க அப்பா கமல் ப்ரொடக்ஷனில் 2009 வெளிவந்த உன்னை போல் ஒருவன் படத்துக்கு தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கான பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் அவார்டும் ஸ்ருதிஹாசன் வாங்கியிருக்காங்க. சக்ரி டொலட்டி டைரக்ட் பண்ணி கமல்ஹாசன் ப்ரொடியூஸ் பண்ண இந்த உன்னை போல் ஒருவன் படத்தில் கமல்ஹாசன், மோகன்லால் நடிச்சிருக்காங்க. கமல்ஹாசனோட மகள் ஸ்ருதிஹாசன் இந்த படத்துக்கு முதல் முறையாக மியூசிக் கம்போஸ் பண்ணி பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் அவார்டும் வாங்கியிருக்காங்க. இந்த படத்தில் உள்ள சாங்ஸ் பிஜிஎம்ஸ்லாம் மிரட்டலாக போட்டிருப்பாங்க. மொத்தம் 5 சாங்ஸ் இந்த படத்தில். கமல்ஹாசன் பாடிய இந்த சாங், ஸ்ருதிஹாசன் பாடிய இந்த சாங், கமல் பாம்பே ஜெயஸ்ரீ பாடிய இந்த சாங், நிறைய சிங்கர்ஸ் பாடிய இந்த சாங், ஸ்ருதிஹாசன் பிளேஸ் பாடிய இந்த சாங் எல்லாமே ஹிட் தான். இந்த படத்துக்கு அப்புறம் ஸ்ருதிஹாசன் மியூசிக்கில் கவனம் செலுத்தாமல் ஆக்டிங், சிங்கிங்கில் மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்ருதிஹாசன் ஹீரோயின் மட்டும்தான், மியூசிக் டைரக்டர்லாம் இல்லைன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.